எத்தனை நாளைக்கு தாங்க ஒரே மாதிரியான vendaikkai பொரியல் செஞ்சு சாப்பிட்றது? இன்னைக்கு வந்து டிஃப்ரெண்டா என்ன மாதிரி செஞ்சு பாருங்க, கண்டிப்பா எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த மாதிரி நீங்க ஏற்கனவே பண்ணிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் மறக்காம சொல்லிட்டு போங்க. இந்த ரெசிபிக்கு நான் ஒரு கால் கிலோ வெண்டைக்காயை நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன் இந்த சைஸ்ல. இப்போ இந்த ரெசிபிக்கு ஒரு பாத்திரத்துல தேங்காய் எண்ணெய் ஊத்திருக்கேன். கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, காரத்துக்கு ரெண்டு வரமிளகா, ரெண்டு பூண்டு பல்ல தட்டி போட்டிருக்கேன். அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை இந்த சைடு உப்பு போட்டு வதக்கிட்டு இருக்கேன். இங்க வதங்குற கேப்ல கொஞ்சமா வந்து நம்ம வீட்டுல வேர்க்கடலை இருந்தது, அது கூடயே வந்து கொஞ்சமா சீரகம் போட்டு இந்த மாதிரி கொர கொரப்பா அரைச்சி வச்சுக்கிட்டோம். ஸோ இப்போ இந்த வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க இந்த வெண்டைக்காய் எல்லாமே இதில் ஆட் பண்ணிட்டு லைட்டாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணி இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ்க்கு மீடியமான ஹீட்டில் வச்சு வதக்கிக்கோங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் போட்டிருக்கேன் அப்படிங்கிறனால கொஞ்சமாக புகையெல்லாம் கூட வரும். மோஸ்ட்லி இந்த ரெசிபிக்கு எண்ணெய் அதிகமாக ஊற்றி நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் வேகணும் அப்படிங்கிறனால லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு அதையும் நல்லா வந்து வேக வச்சுக்கிறேன். இப்போ வெண்டைக்காயெல்லாம் வெந்ததுக்கப்புறம் கடைசியாக இந்த அரைச்சி வச்ச பொடியை இதில் ஆட் பண்ணிட்டு இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி சாப்பிட்டு பாருங்க. சுவையான vendaikkai பொரியல் ரெடி ஆயிடுச்சு.